அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீ நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து BSF இருந்து வந்திருக்கக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட் மட்டும் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ எஸ்ஐ அண்ட் கான்ஸ்டபிளுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த வேக்கண்ட்டை விட வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைவாக தான் இருக்கு. ஆக்சுவலாக கான்ஸ்டபிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா BSF ல இருக்கு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் வந்து குறைவாக தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ஸோ நீங்க வந்து முயற்சி விடாதீங்க, தொடர்ந்து வந்து படிங்க, இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணுங்க, எழுதுங்க. ஸோ பாஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதுங்க, கண்டிப்பா பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதற்கான டீடைல்டு அட்வர்டைஸ்மெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எஸ்ஐல வெஹிக்கல் மெக்கானிக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூணு வேக்கண்ட் தான் இருக்கு. ஸோ இதனுடைய பே ஸ்கேல் வந்து முப்பத்தஞ்சாயிரத்துல இருந்து நானூறு முப்பத்தஞ்சாயிரத்து நானூறு டு ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதனுடைய பே ஸ்கேல். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கான்ஸ்டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நிறைய போஸ்ட் கொடுத்துருக்காங்க. Constable O T R P, constable S K T, constable fitter, constable carpenter, constable auto electric, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து constable vehicle mechanic, constable B S T S, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹப் ஹோல்டர் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலா எவ்வளோ வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து ஒரு முப்பத்தி நாலு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான பே ஸ்கேல் எவ்வளோனா இருபத்தோராயிரத்தி எழுநூறு டு அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூறு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த அப்ளிகேஷனுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜூன் பதினேழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ லாஸ்ட் டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு. ஸோ இதற்கான வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து so three years diploma or degree in automobile engineering or mechanical engineering. So எதுனா ஏதாச்சும் ஒரு இன்ஸ்டியூட்ல வந்து ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எலிஜிபிள். இதே கான்ஸ்டபிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து டென்த் பாஸ் பண்ணியிருந்தா போதும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து industrial training institute certificate in respective trade, அதாவது வந்து நீங்க வந்து எந்த ட்ரேட் எடுக்கிறீங்களோ அதற்கான சர்டிபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐடிஐல முடிச்சிருக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து three years work experience in respective trade from reputed firm. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதற்கான ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கு வந்து முப்பது, ஸோ கான்ஸ்டபிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும். ஓகே, ஸோ இதற்கான ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்சி எஸ்டி அப்படின்னா வந்து அஞ்சு வயசு அஞ்சு வயசு வரைக்கும் எக்ஸ்ட்ரா அட்டன் பண்ணலாம். இப்போ எஸ்ஐனா முப்பது வயசு கொடுத்துருக்காங்க, முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அட்டன் பண்ணலாம். இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து கான்ஸ்டபிள்னா இருபத்தஞ்சு அப்படின்னா வந்து முப்பது வயசு வரைக்கும் உங்களால என்ன பண்ண முடியும்னா எக்ஸாம் அட்டன் பண்ண முடியும் எஸ்சி எஸ்டி. இதே வந்து பாத்தீங்கன்னா ஓபிசி கேட்டகரி அப்படின்னா வந்து எஸ்ஐக்கு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும், இதே வந்து பாத்தீங்கன்னா கான்ஸ்டபிளுக்கு இருபத்தி எட்டு வயசு வரைக்கும் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ எக்ஸாம் இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஸோ உங்களுக்கு கொடுத்துருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வந்து என்ன குவாலிஃபிகேஷன், அதாவது பிசிக்கல் குவாலிஃபிகேஷன்னா height one sixty five centimetre இருக்கணும். ஃபீமேலுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து one fifty centimetre one fifty seven centimetre. So இதுக்கு வந்து செஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா வந்து பாத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ், எக்ஸ்பேண்ட் பண்ணா வந்து பாத்தீங்கன்னா எண்பது வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த வெயிட் வந்து பாத்தீங்கன்னா வந்து பாடிக்கு ஏற்ற வெயிட், அதாவது ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும். பிஎம்ஐ பாடி மாஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து அதுக்கடுத்து மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து பார்த்துப்போம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டேட்டூ எப்படி போடணும் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டேட்டூ வந்து பார்த்தீங்கன்னா மினிமமா இருக்கணும், சின்னதாக இருந்தால் வந்து அக்செப்டபிள், பெருசாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிசிக்கல், அதுக்கடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கான இது என்ன அப்படின்னு பார்ப்போம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து part A, part B, part C மூணா கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரல் இங்கிலீஷ் இருபது கொஸ்டின், ஜென்ரல் அவேர்னஸ் இருபது கொஸ்டின், அதுக்கப்புறம் டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அறுபது கொஸ்டின், டோட்டலாக நூறு கொஸ்டின். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நூறு மார்க். இதுக்கு வந்து நெகட்டிவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ அதே மாதிரி எத்தனை மணி நேரத்தில் பார்க்கலாம், எத்தனை மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கணும் அப்படின்னா ரெண்டு மணி நேரத்தில். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃப் நான் என்ன பண்றேன் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்க அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து டீட்டெயில்டு சிலபஸாக நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து கீழே பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கான்ஸ்டபிள் பார்க்க போறோம். ஓகே, ஸோ கான்ஸ்டபிள் என்னென்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஸோ கான்ஸ்டபிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து so part A, part B, part C, part D அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் இருபத்தஞ்சு கொஸ்டின், ரீசனிங் இருபத்தஞ்சு கொஸ்டின், ஜென்ரல் அவேர்னஸ் இருபத்தஞ்சு கொஸ்டின், ஜென்ரல் சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஸ்டின். ஸோ டோட்டலா நூறு கொஸ்டின். இதுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ரெண்டு மா ரெண்டு ஹவர்ல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எழுதணும். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க் கிடையாது. ஸோ BSF ரொம்ப ரொம்ப ஈஸியான எக்ஸாம். ஓகேங்களா? ஹைட்டு குறைவா இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவலைப்படாதீங்க. ஸோ இந்த எக்ஸாம் வச்சு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணீங்கன்னா வந்து உள்ள போயிடலாம். ஸோ இந்த எக்ஸாம் இப்போ ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா நெக்ஸ்ட் ரெண்டாயிரம் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள் வர இருக்குது. ஸோ அதையும் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிசிக்கல் பிசிக்கல் பாருங்க, எல்லா போஸ்ட்டுக்கும் எஸ்ஐஆர் இருந்தாலும் சரி பிசிஆர் இருந்தாலும் சரி ஸோ மூணு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதினேழு நிமிஷத்துக்குள்ள என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து கிராஸ் பண்ணணும். யாரு மெயிலு. இதே ஃபீமேல்லாம் ஒன்பது நிமிஷத்துக்குள்ள ஒன்பது நிமிஷத்துல ஸோ ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து பாஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசிக்கல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒரு குவாலிஃபைங் நேச்சர், அது வந்து பார்த்தீங்கன்னா மார்க் கிடையாது. ஸோ இதற்கான அப்ளிகேஷன் நீங்க எங்க போகணும் அப்படின்னா வந்து R E C T T B S F dot government dot இன்ல தான் நீங்க வந்து போகணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஆறு அடுத்த மாசம் ஜூன் பதினேழாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பனா இருக்கும். இதற்கான ஃபீஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து இருநூறு ரூபாய். ஓகேங்களா? எதுக்கு அப்படின்னா வந்து எஸ்ஐக்கு. ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நூறு ரூபாய். இதே வந்து உமனு BSF அதாவது எக்ஸ் சர்வீஸ் மேனு எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபீஸ் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? இதுல எலிஜிபிலிட்டி கேண்டிடேட் யாரோ ஸோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எழுதுங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போ வேக்கண்ட் கம்மி அதனால வந்து பார்த்தீங்கன்னா எழுதக்கூடாது அப்படின்னு நினைப்பீங்க. அது வந்து தவறான ஒரு அணுகுமுறை. ஸோ எல்லா எக்ஸாமும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த எக்ஸாம்லாம் அட்டன் பண்ணீங்கன்னா ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். எக்ஸ்பீரியன்ஸை வச்சு கண்டிப்பாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ எல்லாருமே நல்லா படிங்க, நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணி எழுதி ஸோ பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நாங்கள் வந்து பிரார்த்திக்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.